சேலத்தில் நிலத்தகராறு, கூலிப்படையை சேர்ந்த நபர்கள் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக விவசாயி புகார். இரவு நேரங்களில் அடியாட்களுடன் அத்துமீறி வருவதாக குற்றச்சாட்டு. சேலம் எம்பாளம்பட்டியை சேர்ந்த செங்குட்டுவேலன் என்பவர் விவசாய நிலம் வைத்து விவசாயம் செய்து வருகிறார். இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு மீனாதேவி என்பவரிடமிருந்து நிலத்துக்காக 40 லட்சம் பணம் கொடுத்த நிலையில் கிரயம் செய்து தராமல் ஏமாற்றியதாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் நிலப்பிரச்சனையில் கட்ட பஞ்சாயத்து செய்ய வந்த மனோகரன் என்பவர் 60க்கும் மேற்பட்ட அடியாட்களுடன் அபகரிப்பு முயற்சியில் பயங்கர ஆயுதங்களுடன் வந்து நிலத்தை அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக கூறி பாதிக்கப்பட்ட நபர் புகார் அளித்துள்ளார். மேலும் நிலத்தை தராவிட்டால் கொலை செய்து விடுவோம் என்றும் மிரட்டுவதாகவும், இரவு நேரங்களில் தங்களது வீடுகளை நோட்டமிட்டு கூலிப்படையை சேர்ந்த நபர்கள் திட்டம் தீட்டுவதாகவும் கூறினார். எங்களது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் உரிய பாதுகாப்பு வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்தார். இது தொடர்பாக வீராணம் காவல்துறையில் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்தார். தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு முழு காரணமும் மனோகரன் மற்றும் நாகராஜ் என்ற இருவர்தான் என்றும் குற்றம் சாட்டினார். தனது பயன்பாட்டில் உள்ள நிலத்தை ஆக்கிரமிப்பதற்காக கடப்பாறை, அரிவாள் உள்ளிட்ட பொருட்களுடன் 60 பேர் கொண்ட கும்பல் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் காவலர்களுக்கு புகார் தெரிவித்தவுடன் அந்த இடத்தை விட்டு தப்பி ஓடியதாகவும் கூறினார்.
நான் இங்கே வந்து 2016லேருந்து குடியிருந்துட்டு இருக்கிறேன். இந்த சொத்து வந்து என்னுடைய மனைவியுடைய பெயரில் இருக்குது. இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஏக்கரா மட்டும் வேறு மீனாதேவின்னு ஒரு அம்மாட்ட இருந்து அதுக்காக 40 லட்ச ரூபா நாங்கள் பணத்தை கொடுத்துருந்தோம். அதுக்கான ரெக்கார்டு எங்ககிட்ட இருக்குது. அந்த அம்மா எங்களுக்கு கிரையம் பண்ணி தரலன்னு அது கோர்ட்டில் வழக்கு, சிவில் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. மேலும் 4 வழக்குகள் வந்து கோர்ட்டில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து புது பஸ் ஸ்டாண்டு அங்கம்மா காலனியை சேர்ந்த மனோகரன் அப்படிங்கிறவர் வந்து இதில் குறுக்க புகுந்து அந்த அம்மாகிட்ட வந்து நான் இதை பார்த்துக்கிறேன்னு சொல்லி இந்த எழுத்து தோட்டத்தில் இருக்கிற நாகராஜன் வந்து கூலிப்படையினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டு கடந்த 19ஆம் தேதி காலையில் ஒரு 25 இருசக்கர வாகனங்களில் வந்து 50 பேர் ரவுடிகள், ஒரு இன்னோவா காரு TN 59 AX 5555ங்கிற இன்னோவா திமுக கொடி கட்டின காரில் ஒரு 6 பேர், அப்புறம் ஒரு லாரியில் வந்து இந்த வேலிக்கல் அதுவும் இந்த வலைகள் எல்லாமே போட்டுட்டு அதுக்கு ஒரு 20 பேர் வந்து வேலி போடுறேன்னு சொல்லி ஒரு 20 பேர் பயங்கரமான ஆயுதங்களோட வந்து எங்களை எல்லாத்தையும் மிரட்டினாங்க. அப்புறமா வந்து இந்த மாதிரி வழக்கெல்லாம் இருக்குது, நாங்கள் கோர்ட்டில். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், 100ஆம் நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். 100க்கு ஃபோன் பண்ணோடனே வீராணம் ஸ்டேஷனில் வந்து பெட்ரோல் வண்டியில் ஒரு எஸ்ஐயும் ஒரு ஏட்டு வந்தார். அவங்க வந்தவங்க வந்து இது இது என்ன நடந்துச்சோ தெரியல, அங்கே போனார், பேசினார். உடனே அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு என்கிட்ட வந்து எல்லாம் அப்புறம் வாங்க ஸ்டேஷன் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் 60 பேர் இருக்கிறாங்களே பிரச்சனை ஆயிருன்னு நினைக்கிறேன், நீங்கள் இங்கேயே இருங்க சார்னு. இல்லை இல்லை எங்கள் கைகள்லாம் கட்டப்பட்டுருக்குதுங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் உடனே கிளம்பி போயிட்டார் வண்டி எடுத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து காவல் நிலையத்தில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. 100க்கு ஃபோன் பண்ணதுக்காகவோ எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. 21ஆம் தேதி காலையில் காவல் வடக்கு ஆணையாளர்கிட்ட போய் இந்த மாதிரி புகார் மனு கொடுத்தேன். உடனடியாக விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு தேதி வந்து 5ஆம் தேதி ஆயிடுச்சு. போன 21ஆம் தேதி கொடுத்த காவல் இதுக்கு வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. என்ன காரணம்னா அந்த இது கட்ட பஞ்சாயத்தினுடைய தலைவர் இந்த ஏத்த தோட்டத்தில் இருக்கிற நாகராஜ் சொன்ன மாதிரி காவல் அதிகாரிகளும் ஏதோ அரசியல் ஆளுங்கட்சி புள்ளிகள் வந்து தொடர்பு இருக்கிறதுனால தான் இது மேலே நடவடிக்கை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மேலும் நான் இங்கே குடும்பத்தோடு என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பையன் பொண்ணு எல்லாரும் இங்கே இருந்துகிட்டு இருக்கிறோம். இரவு நேரத்துலலாம் சத்தம் கேட்குது. யாரை பார்த்தா திடீர்னு ஒரு 10 பேர் பைக்கில் வராங்க, காரில் வராங்க, அப்புறமா திடீர்னு போயிடுறாங்க. எங்களுக்கு வந்து உயிருக்கு பயமாக இருக்குது. இதுக்கு காவல்துறை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தரணும். இரவு நேரத்தில் எங்களால் இங்கே வந்து நிம்மதியாக படுத்திருக்கவே முடியல. காவல்துறை வந்து இதுக்கு உடனடியாக நடவடிக்கை இல்லைன்னா தமிழ்நாட்டில் இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கேயும் அந்த மாதிரி நடந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. இது நடக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறை நடவடிக்கை எடுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை மீறி ஏதாவது எங்களுக்கு நடந்துருச்சுன்னா இதுக்கு காரணம் வந்து இந்த எதிர்த்த தோட்டத்தில் இருக்கிற ரவுடிகளுடைய தலைவன் நாகராஜன் தான் முக்கியமான காரணம். அதுக்கு அடுத்ததாக வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம், காவல்துறையும் அதுக்கு காரணமாக இருக்கும். அதனால் வந்து காவல்துறை நான் கேட்டுக்கிறது வந்து உடனே நடவடிக்கை எடுத்து எங்கள் உயிர் உடமைக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இரவில் வந்து நாங்கள் நிம்மதியாக தூங்குறதுக்கான இதை கொடுக்கணும். கோர்ட்டில் வழக்கு இருக்குது. வழக்கு முடிஞ்சால் கோர்ட் என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இப்போ கூலிப்படையாக வச்சு செயல்படுத்த வைக்கிறாங்களா? ஏதாவது
கூலிப்படை பூரா கூலிப்படை வந்திருக்கிறவங்க வந்து ஒரு 50 பேர் வந்தாங்க, 25 வண்டியில்.
ஆயுதம் கொண்டு
எல்லாம் கடப்பாறை, வீச்சு, கத்தி. அது வந்து வண்டி நம்பர் பாருங்கள், அது ஒரு வண்டி நம்பரே சொல்லிக்கிறேன். அந்த வண்டி நம்பரில் ஒரு காரில் வந்து வீச்செல்லாம் இருந்துச்சு. அந்த வண்டியை வந்து இப்போ அங்கே பதுக்கி பாருங்கள், போர்வை போட்டு போத்தி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற காட்டுக்காரங்களாம் வந்தது உடனே பார்த்து பயந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, அந்த வண்டியில் லாரியில் அந்த கல்லை வந்து முன்னாடி இறக்கி போட்டு கல்லெல்லாம் இங்கே இருக்குது. ஏற்று அந்த கூலிப்படை தலைவனுடைய நாரை தோட்டத்தில் தான் அந்த வலையெல்லாம் இறக்கி போட்டிருக்காங்க. அதையும் காட்டுறேன். அதுக்குள்ளே அந்த காரையும் ஒரு லாரியும் பதுக்கி மறைச்சி வச்சு நிற்க வச்சுக்கிறாங்க. எந்த நேரத்தில் இதெல்லாம் இங்கேயே ரெடியாக வச்சுக்கிறானுங்க. எந்த நேரத்தில் நடக்குங்கிறதே தெரியல. திடீர்னு வந்து கூட இதை பயன்படுத்துறதுக்காக தான் இங்கே இறக்கி வச்சுக்கிறதா எங்களுக்கு தெரியுது. ராத்திரியில் வந்து 10 பேர் 5 பேர் வராங்க, வீட்டுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. அப்புறம் லைட் அடித்து பார்க்குறானுங்க, போயிடுறாங்க. என்ன நடக்குமோ பயந்துக்கிட்டு நாங்கள் எல்லாரும் இப்போ இங்கே இருந்துகிட்டு இருக்கிறோம்.
கொலை மிரட்டலாம் வர்றாங்களா? இப்படி
நீ இந்த தோட்டத்தை காலி பண்ணலைன்னா இந்த மாதத்துக்குள்ளே உன்னை கொலை பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நீ பாரு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு தான் அந்த நாகராஜன் சொல்கிறாரு.
போலீஸ் சொல்லி நடவடிக்கை இருக்கு.
போலீஸில் சொன்னால் எந்த நடவடிக்கையும் கிடையாது. இது வரைக்கும் 10 தடவை இது வரைக்கும் வந்து வீராணம் காவல் நிலையத்தில் என்னுடைய புகார் மனு இருக்குது. புகார் வந்து கடந்த தடவை கூட புகார் கொடுத்து எனக்கு சிஎஸ்ஆர் கொடுத்தாங்க. ஆனால் இந்த தடவை இவ்வளோ பெரிய சீரியஸான மேட்டர் நடந்துச்சு. ஆனால் என்ன காரணமோ தெரியல, காவல்துறையும் கண்டுக்கல. இந்த விஷயத்தை வந்து நம்ம சேலத்தினுடைய அமைச்சருடைய நாலேஜுக்கும் கொண்டு போயிட்டோம். அமைச்சர் வந்து இதை வந்து திமுக காரங்கன்னு சொன்ன உடனே அவர் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது நடந்து 20 நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் காவல்துறை சார்பாகவோ எதுவுமே இல்லை.
கட்சி பிரமுகர் அவர், அதாவது அந்த மிரட்டுற ஒரு கட்சி பிரமுகர்.
விரட்டுறவர் வந்து கட்சி பிரமுகர் கிடையாது. அவர் வந்து பொதுவான ஒரு கூலிப்படை தலைவர். எல்லா கட்சிக்காரங்களையும் கூட வச்சுக்குவார். இப்போ திமுக காரங்களை வச்சுக்கிட்டார். அடுத்த ஆட்சி வேற மாதிரிச்சுன்னா அவங்கள வச்சுக்குவார்.